வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சன் ரெசிபியில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேக்கரிஸ்லாம் நம்ம வந்து ப்ளம் கேக் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்போம். அதவே நம்ம வந்து வீட்டிலே சுலபமாக அது இந்த கிறிஸ்மஸ்க்கு நம்ம அருமையாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இந்த ப்ளம் கேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்படி பண்ணுறது என்ன ஏதுங்கிறத ரொம்ப யோசிச்சு கஷ்டப்பட்டு யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் அது ரொம்ப ஈஸியாக சுலபமாக அருமையாக நம்ம வந்து பேக்கரி ஸ்டைல்லே நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சு பார்த்துடலாம். நீங்கள் அளவு வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே இதில் கொடுத்துருக்க அளவு நீங்கள் கரெக்டாக போட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளம் கேக்கு சூப்பராக வந்திருக்கும். எல்லோரும் உங்களை வந்து எந்த பேக்கரியில் வாங்கின இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு கேட்குற அளவுக்கு அருமையான ஒரு ப்ளம் கேக் சூப்பராக நம்ம வீட்டில் செஞ்சு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மொதல் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தண்ணி சேர்க்காம நல்லா கேரமல் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து திக்காக நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். இதில் கொதிக்கிற தண்ணி கால் டம்ளர் சேர்த்து அதை நல்லா கட்டி இல்லாமல் சிரப் மாதிரி ரெடி பண்ணி உரமாக வச்சுக்கோங்க. இந்த ப்ளம் கேக்கே கலர் கொடுக்குறதுக்கு இந்த சிரப் தாங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துட்டு அது நூற்றம்பது எம்எல் இருக்கணும். அதோடய நம்ம வந்து கருப்பு திராட்சை வந்து ஒரு கப்பு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மஞ்சள் திராட்சை வந்து அது ட்ரை திராட்சை அது வந்து ஒரு அரை கப்பு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டியும் செர்ரியும் நம்ம வந்து இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துட்டு நல்லா பாத்திரத்தில் நம்ம சூடு ஏற்றி அந்த பழங்களை வந்து அந்த ஆரஞ்சு ஜூஸ்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு ஜூஸ் வந்து நல்லா வற்றி அந்த நம்ம போட்டிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா வெந்து இந்த பாருங்கள் இப்படி நல்லா வந்து வெந்து பொல பொலன்னு இருக்கணும். இப்போ இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். பேக்கரியில் வந்து நம்ம வந்து ரம்மு ஒயின்லலாம் ஸ்டோக் பண்ணி வச்சோன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆரஞ்சு ஜூஸ்லேயே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா ப்ளம் கேக் சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்னொன்று வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது நூறு கிராம் இருந்து நூற்றி இருபது கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு அதில் அஞ்சு கிராம்பு, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கேக் கேக்குக்கு செய்கிறதுக்கு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ஒரு பவுலில் வெண்ணெய் எடுத்து சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையை இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு சல்லடையில் சலிச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய் பட்டை கிராம்புலாம் துகள் இருந்தாலும் அது வந்து அந்த சல்லடையில் த எடுத்துடலாம் நம்ம.
இப்போ அந்த வந்து பட்டர் நம்ம சேர்த்தோம்லங்க, அந்த சேர்த்ததில் இந்த சுகர் சிரப் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை வந்து மூணு முட்டை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ முட்டை நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து மாவு, அதாவது மைதா மாவு வந்து நான் வந்து ஒரு கப்பு பெரிய கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன கப்பு இருந்தால் ரெண்டு கப்பு எடுத்து அது இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா சல்லடையில் போட்டு சலித்து இந்த மிக்ஸோடு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கேக் செய்கிறது ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஈஸியாக சுலபமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இதை ஒன்று ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான ப்ளம் கேக் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து கேரமல் சிரப்பு வந்து சரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த கலரில் இருந்தால் தான் அந்த கேக் வந்து நல்லா ப்ரௌனாக நம்ம கடையில் வாங்குகிற கலர்லேயே கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் அதையும் இதோட அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு நான் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நல்லா ஒரு இட்லி மாவு பக்குவம் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாவுக்கு வந்து பக்குவம்லாம் தேவையில்லைங்க. கொஞ்சம் தண்ணியானா கேக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் மாவு திக்காக இருந்தால் கேக்கு நல்லா வந்து ட்ரையாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு மெத்தடு பக்குவங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணிங்கன்னா கேக் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து கேக் மோல்டு, அதாவது நான் சின்ன பாத்திரத்தில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவு இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. இது வந்து ஆறு இன்ச்சு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை எடுத்து அந்த கேக் டின்னில் ஊற்றிட்டு நல்லா வந்து வச்சுக்கோங்க. இதுக்கிடையில் நான் சொல்ல மறந்துட்டேன், பட்டர் ஷீட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி ஓரங்கள்லையும் பட்டர் பேப்பர் வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து அந்த கேக் டின்னிலேருந்து அந்த கேக் எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நான் முந்திரி பருப்பை வச்சு அழகுக்காண்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து தேவையில்லைனாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரில் வந்து நான் ஏற்கனவே கால் மணி நேரம் போல் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். பதினஞ்சு நிமிஷத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கேக் மோல்டை எடுத்து அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ்கட்டை கழட்டி மூடி போட்டுட்டு நீங்கள் நாற்பது நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா அந்த கேக் வேகும் போது வீடே மணக்குங்க. ஏன்னா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்து அந்த கேக்கு எல்லா பழங்களும் சேர்த்து நம்ம பண்ணும்போது அது வந்து அவ்வளோ மணமாக சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், நாற்பது நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா கேக் நல்லா வெந்து அதுக்கப்புறம் ஒரு எந்த ஒரு ஸ்பூனோ கத்தியோ வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கேக்கு மாவு ஒட்டாமல் இருக்கும். அது நல்லா கரெக்டான பக்குவம். இப்போ எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கு மேலே நான் கொஞ்சமாக உலர் திராட்சை, அதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, செர்ரி எல்லாம் போட்டு அழகுக்காண்டி வச்சுருக்கேன். இது வீடியோக்குங்கிறக்காண்டி நான் மேலே அழகாக இருக்கணுன்றக்காண்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே நாளுமே எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக அப்படியே அந்த பேப்பரு ஓரங்கள்லாம் வந்து நம்ம வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கனால அது வந்து அந்த டின்னில் வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா அழகாக வந்துடும். படியில் இருக்க இங்கே பாருங்கள், பட்டர் ஷீட் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அடோல் அடியிலையும் நல்லா ப்ரௌனாக நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கலர் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்கும். இது கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூ இப்படி எடுத்திங்கன்னா தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதே பக்குவத்திலே நீங்கள் வந்து இந்த கேக்கு ப்ளம் கேக் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்களே வந்து அடிக்கொருக்க நம்ம வீட்டிலையே ப்ளம் கேக் செஞ்சு சாப்பிட்றலாமே அப்படின்னு நினச்சி நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க, வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்ருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்ததுங்க. நீங்கள் முட்டை ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டைக்கு பதிலாக தயிர் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் இந்த இந்த கேக் வந்து இதே பக்குவத்துக்கே வரும். பார்த்திங்களா எவ்வளோ நல்லா ஸ்பாஞ்சியாக அதே சமயத்தில் நல்லா உள்ளெல்லாம் எல்லா சைடும் நல்லா வெந்து அருமையாக வந்திருக்கு பார்த்திங்களா? டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.